எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட நைன்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. Construction Work நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த Waterproof அந்த சிலிக்கான் பேஸ்ட்டை வந்து ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே போதும், அது வந்து கொஞ்சம் கூட லீக்கேஜ் ஆகாது, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்பரும் கொடுத்துருக்காங்க, நைன் நைன் டபுள் ஜீரோ. இதுதான் அந்த நம்பருங்க, அந்த பேஸ்ட்டோட நம்பர். நீங்கள் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு டேங்காக இருந்தாலும் சரி, ஒரு பைப்பாக இருந்தாலும் சரி, அது வாட்டர் லீக்கேஜ் ஆகுது, Construction Work க்கு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நீங்கள் இந்த இதை வந்து பயன்படுத்தலாம். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, சூப்பராக இருக்கும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.